Ambulimama kathaigal.
அமாவாசை ஆரம்பமான கதை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தென்னிந்தியால இருந்த ஒரு தம்பதிக்கு குழந்தையே பிறக்காம இருந்தது. அதனால அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அப்பெல்லாம் சந்திரன் முழு வடிவத்துல தினமும் ஆகாயத்துல தோன்றிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த மனைவி நிலா வெளிச்சத்துல உட்காந்துக்கிட்டு தன்னோட கணவன் எப்போ வருவான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தா. அவ வானத்து சந்திரனை பார்த்து, ஆஹா, நீ தான் ஆகாயத்துக்கு எவ்வளவு அழகான குழந்தை, பட்டு மாதிரி உள்ள உன்னோட உடலை நான் மட்டும் தொட முடிஞ்சா எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமான்னு சத்தமா சொன்னா. அப்போ வானத்து சந்திரன் அவ சொன்னதை கேட்டுட்டான். அவளை திருப்திப்படுத்துறதுக்காக அவன் உடனே ஒரு குழந்தையா மாறி அவ உட்கார்ந்திருந்த ஜன்னல் பக்கம் போய் அவகிட்ட, அம்மா எனக்கு ஒரே பசி, ஏதாவது இருந்தா கொடுன்னு சொன்னான். அவளும், வா மகனே, உனக்கு பாலும் சாதமும் கலந்து ஊட்டுறேன்னு சொன்னான். அவனும் ஆஹா ஜோர் ஜோர்னு சொல்லி அவ ஊட்டின சாதத்தை சாப்பிட்டுட்டு கிளம்புனான். அப்போ அவ, மகனே நீ நாளைக்கும் வர்றியான்னு கேட்டோன்னே அவனும் ஆஹா வரேனேன்னு சொல்லிட்டு போனான். மறுநாள் மாலையானோன்னு அவ வானத்து சந்திரனோட வருகைய எதிர்பார்த்து நின்னா. சந்திரனும் அதை பார்த்து மகிழ்ந்து போய் குழந்தைய வடிவுல அவ பக்கத்துல வந்தான். அன்னைக்கும் அவ பாலும் சாதமும் கலந்து ஊட்டினா. இப்படியே பல நாட்கள் தொடர்ந்துகிட்டு இருந்தது. தன்னோட மனைவி கிட்ட ஏற்பட்டு வர மகிழ்ச்சிகரமான மாற்றத்தை பார்த்த அவளோட கணவன் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டான். அவளும், தினமும் சந்திரன் குழந்தை வடிவுல இங்க வந்து நான் ஊட்டுற பால் சாதத்தை சாப்பிட்டுட்டு போறான், அதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னான். அப்போ அவன், இதோ பார், சந்திரன் உன்னோட மகனா ஆகிட முடியாது, சந்திரன் கடவுள், அதனால உனக்கு குழந்தை பிறக்கணும்னு அவன்கிட்ட வரம் கேளுன்னு சொன்னான். அன்னைக்கு இரவு சந்திரன் வழக்கம் போல வந்தோன்ன அவளும், உன்கிட்ட ஒன்னு கேக்குறேன் கொடுப்பியான்னு கேட்டா. சந்திரனும், அம்மா உன்னோட ஆசை என்னன்னு கேட்டான். அவளும், நான் ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும், அந்த பாக்கியத்தை நீ எனக்கு வரமா கொடுக்கணும்னு கேட்டா. சந்திரனும், நான் உனக்கு இந்த வரம் கொடுக்கறேன், ஆனா உனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன நீ மறந்துடக்கூடாதுன்னு சொன்னான். சந்திரன் கொடுத்த வரத்தால அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. ஆனாலும் அவ சந்திரனை மறக்கவே இல்லை. இப்படியே பல வருஷங்கள் போச்சு. அந்த பெண்மணி நோயுற்று படுத்துட்டா. நோய் கடுமையாகி அவளோட நிலைமை மோசமானது. அப்போ அவ தன்னோட மகன் கிட்ட, நான் இறந்துடுவேன், நான் சந்திரனுக்கு பால் சாதம் கொடுத்து வந்தது போல நீயும் கொடுத்துவான்னு சொல்லி கண்ணை மூடினா. அன்னைக்கு இரவு சந்திரன் வந்தோன அந்த பெண்மணியோட மகன் பால் சாதத்தை எடுத்துட்டு வந்தான். சந்திரனோ எங்க அம்மான்னு கேட்டோன்னே அந்த மகனும் அவ இறந்து போயிட்டதா சொன்னான். சந்திரனும் அம்மா ஆசைன்னு புலம்பிக்கிட்டே மறைஞ்சு போனான். அன்னைக்கு ஒரே இருட்டா இருந்தது. அதுல இருந்து ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்மணி இறந்த நாள்ல சந்திரன் வானத்துல தோன்றல. அந்த தினங்கள்ல அவன் அம்மா ஆசைன்னு சொல்லிக்கிட்டு வானத்துல தோன்றாம இருந்துடுவான். அவன் சொன்னதை கேட்டவங்க அம்மா ஆசைங்கிறத சேர்த்து அம்மாவாசைன்னு அந்த தினத்தை குறிப்பிட ஆரம்பிச்சாங்க.